சிவகாசி அருகே பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் 2 தொழிலாளர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். சிவகாசி அருகே உள்ள காளையார்குறிச்சியில் முருகன் என்பவருக்கு சொந்தமான பட்டாசு ஆலை உள்ளது. இங்கு இன்று காலை 200க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வழக்கம் போல பணியில் ஈடுபட்டிருந்தனர். மூலப்பொருட்கள் வைத்திருந்த அறையில் இருந்து பட்டாசுக்கு மருந்து செலுத்தும் பணியில் அவர்கள் ஈடுபட்ட போது திடீரென வெடி விபத்து ஏற்பட்டது. இதில் அந்த அறை சேதம் அடைந்ததுடன் அங்கு பணியிலிருந்த சிதம்பராபுரத்தைச் சேர்ந்த மாரியப்பன், முத்துமுருகன் ஆகியோர் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தனர். ஒரு பெண் தொழிலாளியும் மற்றொரு ஆண் தொழிலாளியும் படுகாயம் அடைந்தனர். பட்டாசு வெடிவிபத்து குறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். தொடரும் பட்டாசு ஆலை விபத்துகளை தடுக்க தொழிலாளர்களுக்கு உரிய பயிற்சியை ஆலை நிர்வாகம் அளிக்க வேண்டும் என்றும் மாவட்ட நிர்வாகமும் அதனை கண்காணிக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர்.
தொடர்ந்து பட்டாசு விபத்து நடக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் தொழிலாளர்களுக்கு வேண்டுகோளாக, தொடர்ந்து பட்டாசு உற்பத்தியில் ஈடுபடக்கூடிய தொழிலாளர்கள், மருந்து கலவையில் ஈடுபடக்கூடிய தொழிலாளர்கள் மிகவும் பாதுகாப்பாகவும் எச்சரிக்கையோடும் பணியாற்ற வேண்டும். ஆலை நிர்வாகம் தொடர்ந்து தொழிலாளர்களுக்கு இந்த பாதுகாப்பாக பட்டாசு உற்பத்தி செய்வதற்கான தொடர் பயிற்சிகளை செய்வதற்கான முயற்சியை எடுக்க வேண்டும். அதே நேரத்தில் மாவட்ட நிர்வாகமும் பட்டாசு ஆலைகளை தொடர்ந்து கண்காணித்து பயிற்சிகளை ஈடுபடுவதற்கு மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து அக்கறையோடு பெரும் முயற்சி எடுக்க வேண்டும்.
இந்நிலையில் கவனக்குறைவாக செயல்பட்டது உள்ளிட்ட 4 பிரிவுகளின் கீழ் ஆலை உரிமையாளர் முருகவேல், மேலாளர் பன்னீர்செல்வம், போர்மேன் குணசேகரன் ஆகிய மூவர் மீது 4 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்த போலீசார் போர்மேனை கைது செய்தனர். தலைமறைவாக உள்ள உரிமையாளர் மற்றும் மேலாளரை தேடி வருகின்றனர். பட்டாசு ஆலையின் தொழிற்சாலை உரிமத்தை வெடிபொருள் கட்டுப்பாட்டுத் துறையினர் தற்காலிகமாக ரத்து செய்தனர். இதற்கிடையே விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கும் இரங்கலை தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மாரியப்பன் மற்றும் முத்துமுருகன் குடும்பத்தினருக்கு தலா 3 லட்சம் ரூபாயும், பலத்த காயமுற்று சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாயும் வழங்க உத்தரவிட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.